வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய ப்ரொஃபஸர் ஜேசன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு. The Black Spectacle மீடியாவில் உங்களை திருப்பி சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ இன்னைக்கு வந்து யோசிக்கிறோம். ஒரு பெண் பாண்டியம்மாள், அவங்களுடைய வயது 21 வயசு, தேனியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து மேற்கொண்டு படிக்கணும், ஜாஸ்தி படிக்கணும் அப்படின்னு பயங்கர ஆசை. ஆனால் சூழல் எப்படி இருந்ததுன்னா அவங்களால படிக்க முடியல. ஆனால் திடீர்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு வருது, அதுவும் அரசு வழியாக ஒரு வாய்ப்பு வருது, தமிழ்நாட்டு அரசு வழியாக. அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு நிறைய விஷயம் செய்ய முடியுது. இதே மாதிரி இன்னொரு மகளிர் பார்ப்போம், தேவதர்ஷினி. தேவதர்ஷினியுடைய வயது 20. தேவதர்ஷினிக்கு ஸ்கூல் முடிச்சுட்டு சிஏ படிக்கணும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிக்கணும்னு ஒரே ஆசை. ஆனால் அவங்க அப்பா ஒரு பெயிண்டர், ஒரு சின்ன வேலையில் இருக்கிற அவரால் வந்து படிக்க வைக்க முடியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல மகளிருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டு பட்ஜெட்டில், அதாவது 2022 பட்ஜெட்டில் அப்போ இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் PTR Palanivel அவங்க வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் யாரை டார்கெட் பண்ணுதுன்னா, கரெக்டாக 6th to 12th government ஸ்கூலில் படித்த மகளிர் பெண் மாணவர்களுக்கு இது வந்து செட் கிடைக்கும். இவங்க இதனால் என்ன பண்ணலான்னா, யூஜி படிக்கலாம், டிப்ளோமா, ஐடிஐ படிக்கலாம். இது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. பைலட் ஸ்டடி பண்ணாங்க, அப்புறம் பெரிய லெவலில் பண்ணாங்க. இது என்ன பண்ணுச்சு, மகளிர் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பெரிய ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் நடந்தது. நிறைய ஏர்லி மேரேஜ், சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, அதெல்லாம் அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் குறைஞ்சது, ட்ராப் அவுட் குறைஞ்சது, அட்டெண்டன்ஸ் கூடுச்சு. இதனால இன்னும் பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷன் மேலே பெண்கள் நிறைய படிக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய ஒரு வாய்ப்புகளும் வந்து கேர்ள்ஸுக்கு கிடைக்குது. இந்த சூழலில் நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒரு சர்வே எடுத்தது, கிட்டத்தட்ட 5000 கேர்ள்ஸ்ட்டை. இப்போ இந்த ஸ்கீம் என்ரோல் பண்ணி இன்றைக்கி நிறைய பேர் பெனிஃபிட் ஆகிறாங்க. அந்த ஸ்கீமில் எத்தனை பேருக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷன் நம்ம ஸ்டேட்டில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு வைஸ் சேர்மன் நம்மளுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் உதயநிதி. அவரை பற்றி அடுத்தது ஒரு வீடியோ இருக்குது, அது அடுத்தது வருது. இப்போ அவங்க வந்து பெனிஃபிஷரிஸ் லிஸ்ட் எடுத்திருக்காங்க. பார்த்தா 2,30,820 மகளிர் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் புதுமை பெண் திட்டம் வழியாக பெனிஃபிட் ஆகப்படுறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். இதில் 38 டிஸ்ட்ரிக்ஸில் இந்த ஸ்கீம் இருக்குது. இதில் ஹையஸ்ட் டிஸ்ட்ரிக்ஸ் எது நல்ல இந்த ஸ்கீமை ரொம்ப யூஸ் பண்ணியிருக்கிற மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தா, முதல்ல சேலம் 17,032 பசங்க, நாமக்கல் 13,312, தருமபுரி 11,915, சென்னை 11,146 ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் கோயம்புத்தூர் 10,777 பசங்க. இப்போ இந்த ஸ்கீம் யாருக்கெல்லாம் போகுது அப்படின்னு பார்த்தா, வெறும் நகரப்புற இடங்கள்ல இல்லை, கிராமங்களும் அதுவும் ரிமோட்டஸ்ட் வில்லேஜஸ்க்கு போகுது. ரொம்ப ஹெல்ப் யாருக்கு ஆகுதுன்னா, சிங்கிள் பேரண்ட்டாக எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீடுக்கு. இது அப்படியே ஸ்கூல் எஜுகேஷனில் என்ரோல்மெண்ட் கூட்டிகிட்டு அண்ட் அப்படியே ட்ராப் அவுட் சிஸ்டமும் அழகாக குறைஞ்சிது. தமிழ்நாடு கல்வித்துறை இதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க. அவங்க ஹெச்எம்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி அவங்கள வச்சு கரியர் கோர்சஸ் கொடுக்குறாங்க பசங்களுக்கு. ஸோ பசங்களுக்கு தெரியும் என்னென்ன கோர்சஸ் நம்ம எடுக்கலாம், படிக்கலாம் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபீல்டு விசிட் கொண்டு போகிறாங்க பசங்களை. அதாவது காலேஜ் கேம்பஸ்க்கு கொண்டு போய் அந்த காலேஜஸ்னால் என்ன, அந்த லைப்ரரி எப்படி இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட்ஸ் காட்டுறாங்க, அண்ட் எத்தனை துறைகள் இருக்குது, இந்த துறைகளால் அவங்க என்ன பண்ண முடியும். ஸோ இது பார்த்தோன்னு கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். அது நம்ம கண்டிப்பாக நானும் காலேஜ் போகணும், அதை இந்த படிப்பு நான் போகணும், இது எனக்கு நல்லா இருக்குது, இது எனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள். இது யாருக்கெல்லாம் ஹெல்ப் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜிஎஸ்டியால் இன்றைக்கி வந்து நிறைய குடும்பங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே எல்லா குடும்பங்களும் அஃபெக்ட் ஆகிருக்குது. அப்படி இருக்குச்சுமே எஜுகேஷன் காஸ்ட் கூட இருக்கும் ஆயிரம்னால இந்த மாதிரி இந்த புதுமை திட்டம் பெண் திட்டம் ஸ்கீம் வந்து பல ஃபேமிலிஸ்க்கு பெரிய சப்போர்ட். ஒரு ஆட்டோக்காரங்க அவங்களுக்கு வந்து அவங்களுடைய குழந்தைய அதுக்கு மேலே படிக்க வைக்க முடியலன்னு பார்த்தா அவங்க இன்றைக்கி என்ன சந்தோஷப்படுறாங்கன்னா, இந்த திட்டத்தால் அவங்க குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு தேவையான எக்ஸ்பென்சஸ் படிக்க முடியுது. ஸோ கேர்ள்ஸ் இந்த திட்டத்தில் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படி பார்த்தா, புக்ஸ் வாங்குறாங்க, நிறைய அவங்க ஃபைனான்ஸை மெயின்டைன் பண்ண தெரியுது. ஏன்னா இந்த குழந்தையுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் வரதுனால அந்த கேர்ள் வந்து என்ன புரியுதுன்னா, ஆஹா என்கிட்ட வந்து இவ்வளோ பைசா இருந்தால் அதை நான் எப்படி மெயின்டைன் பண்ணும், அடுத்த மந்த் எனக்கு ஒரு 1000 வந்துடும், அப்புறம் இன்னும் சேருது, என் எக்ஸ்பென்ஸை ரொம்ப குறைவாக வச்சுக்கணும், கரெக்டாக என்னுடைய எக்ஸ்பென்சஸ் நான் யூஸ் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது அவங்க அருமையாக வந்து பட்ஜெட்டிங் படிக்கிறாங்க. இது பட்ஜெட்டிங்கும் படித்து பேங்கிங் ஈகோ சிஸ்டம், பேங்கிங் எப்படி வேலை பார்க்குதுன்றதும் அவங்க வந்து they're coming to understand. சரி, இது வந்து ஒன்லி கேர்ள்ஸ்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுதா? இல்லை, இதில் பேங்க்ஸ்க்கும் இது பெரிய பெனிஃபிட். என்ன சொல்லப்போனால் இந்தியன் பேங்க்கில் இந்த புதுமை பெண் திட்டம்னால அவங்களுக்கு 74,700 புது அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆகப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் வேறு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெட்டர் எம்ப்ளாய்மெண்ட், ஹையர் எஜுகேஷன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட், பெண்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, லாங் டேர்ம் ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அண்ட் கேர்ள்ஸுக்கு வந்து இதில் எதுலலாம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க பணத்தை அப்படின்னு பார்த்தா காலேஜ் எஜுகேஷனுக்கு பிளான் பண்ணுறாங்க. சப்ளிமெண்ட்ரி கோர்சஸ், உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டாக படிக்கிற கோர்சஸாக இருக்கட்டும், இஎல்டி கோர்சஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களால படிக்க முடியுது. இதெல்லாம் புதுமை பெண் திட்டம்னால அவங்க பெனிஃபிட் ஆகப்படுற ஒரு விஷயங்கள். சரி, இதில் எந்த மாதிரி செக்டார் கேட்டகரி பெண்கள் பெனிஃபிட் ஆகிறாங்க அப்படின்னு பார்த்தா எம்பிசி பிரிவில் உள்ள பெண்கள் மட்டுமே 84,806 கேர்ள்ஸ் இதனால் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இதுதான் ஹையஸ்ட். ஒரு கேஸ்ட் கேட்டகரியில் இவ்வளோ பேர் பெனிஃபிட் ஆகப்பட்டிருக்கிறது வந்து எம்பிசியில் 84,806 children. So அந்த கிளான்க்கே இது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட். படிப்பு அப்படின்னு பார்த்தா பிகாம் பசங்க இதனால ரொம்ப பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 43,360 பசங்க பிகாம் எடுத்திருக்காங்க. புதுமை பெண் திட்டமால அவங்க பெனிஃபிட் ஆகி அவங்க பிகாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. மற்ற கோர்சஸ் இன்ஜினியரிங் 22,400 பேர் புதுமை பெண் திட்டத்தில் பெனிஃபிட் ஆகிறாங்க. And other courses even diploma 12,693. இது போக MBBS and லா, இது எல்லா கோர்சஸும் இந்த கேர்ள்ஸ் பெனிஃபிட் ஆகிறாங்க. ஸோ இது ஒரு அருமையான சிஸ்டம். 6 to 12 ஒரு கேர்ள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்கன்னா அந்த கிளாஸ் ரூம் அந்த ஸ்கூலே அதை சப்போர்ட் பண்ணி அதை வந்து அந்த ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது நல்ல சிஸ்டம். அண்ட் ஒரு சொசைட்டி, ஒரு கம்யூனிட்டி டெவலப் ஆகணும், கண்டிப்பாக பெண்கள் பெனிஃபிட் ஆகணும். பெண்களால் தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஒரு நல்ல ஒரு தாய், ஒரு சரி இப்போ இன்றைக்கி ஒரு கேர்ளாக இருப்பாங்க, நாளைக்கு அவங்க வந்து ஒரு குடும்பஸ்திரி ஆவாங்க, அந்த ஃபேமிலியும் டெவலப் ஆகும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக புதுமை பெண் திட்டத்தை பற்றி நாங்கள் ஒரு இன்றைக்கி அது என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு கொடுக்கணும்னு நினைத்தோம். உங்களுக்கு பயனடைந்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல பேச போகிறீங்க, அதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். We would love to give you support in every extent. அதே மாதிரி எங்களுடைய ரெகுலர் நண்பர்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் டாபிக்ஸ் மேலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கீழே கமெண்ட்ஸ் போடுங்க, நாங்கள் அதை வந்து டீட்டெயில் பண்ணுவோம். அண்ட் இதனால் உங்களுக்கு வந்து you get to know தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்குது, எப்படி நம்ம ப்ராக்ரஸில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு. ஸோ முக்கியமாக இந்த திட்டத்தால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்மளுடைய தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் mkstalin அவர் ஆசைப்படுற மாதிரி, அவருடைய கனவு மாதிரி 1 ட்ரில்லியன் எக்கானமிக்கு நம்ம போனோம். அந்த 1 ட்ரில்லியன் எக்கானமி உருவாக்கணும்னா நம்மளுடைய மகளிர் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கணும், ப்ரொஃபஷ்னல் ஆகணும், நிறைய பெரிய பெரிய கோர்சஸ்க்கு போகணும். ஸோ இது ஒரு பெரிய ஃபைனான்ஷியல் பர்டன் தமிழ்நாடு ஃபேமிலிஸ்லேருந்து எடுத்து சைடில் வைக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் உங்கள் Professor Jason for the Black Spectacle Forum. Thank you.